எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்ன வேலை இப்போ போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடியை சுற்றி வந்து நிறைய புல்லு இருந்துச்சு. அப்பப்போ மழை பெய்யும் போது ஒன்று ரெண்டு இருக்கும்போது பிடுங்கிடுவான். தொடர்ந்து இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி மழை பெஞ்சதுல எல்லாம் காடு வாரி மறந்து போய் கிடக்குது. இதில் என்ன ஒன்றுனா, ஒரு முக்கால்வாசி செத்திக்கிட்டே வந்துட்டா கை வலி எடுத்துக்கிச்சு. ஈரம் இல்லையா, தரை வந்து கட்டு கட்டுங்குது ரொம்ப. மமட்டி இப்படி போட்டா டமார்னு. நீ கேட்பீங்க, என்ன பிரியா காடு மாதிரி வளர்ற வரைக்கும் என்ன பண்ண வாசல் முன்னாடின்னு. இந்த பில்லுலாம் ஓரளவுக்கு ஆடு மாடு சாப்பிட்றது தான். நம்ம ஆட்டெல்லாம் அவுத்து விட்டா அது டக்குனு இங்கே ஓடியாந்துடுதா, சரி சாப்பிடுவா போயிட்டு கொஞ்சம் அலட்சியமாக அரிக்காம விட்டு போயிடுங்க. நம்ம ஆடுவ இந்த ரோசியோட குடும்பம் அந்த பயப்புள்ளி என்ன பண்ணுதுன்னா, சுற்றி இருக்கிற இந்த மாமரம் இந்த பூஞ்செடி அது எல்லாத்தையும் மொட்டை மொட்டையாக சாப்பிட்டு வைக்குது. அதுவும் முட்டிக்கால் தாவுக்காலெல்லாம் போட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு வைக்குது. இந்த பில்லுல வாய வைக்க மாட்டேங்குது. அங்கே பாருங்க, அந்த இட்லி பூச்செடிலாம் மலர் மலரா நிற்கிது பாருங்க. தலையில ஃபுல்லாக சாப்பிட்டுச்சு. பூ வந்து ஒசரம் மட்டும்தான் இருக்குது. இனிமேல் நம்ம பூஞ்செடியெல்லாம் மரமாக தான் வளரணும் மாட்டேங்குது. இந்த ஆடு வளர்க்க ஆசைப்பட்டு போய் இப்போல்லாம் புதுசாக எந்த செடியுமே வைக்க முடியல. இதெல்லாம் வந்து முன்னாடியே வச்சது. பில்லு சேர்த்துக்கிட்டே இருந்தம்மா. இடையில என்ன நடந்து போச்சுன்னா, இந்த செவப்பு எறும்பு இருக்குல்ல, எங்கள் ஊர்லலாம் வந்து நெருப்பு எறும்பு கொல்லி எறும்புன்னு சொல்லுவான். அது என்ன பண்ணிடுச்சுன்னா, நல்லா கை காலெல்லாம் டப்பா விட்டா கடற்கடன்னு ஏறி வேலை பார்த்து விட்டுடுச்சு. அது கடிச்சதுன்னா நல்லா அப்படியே மேலெல்லாம் வந்து எனக்கெல்லாம் வந்து அரிப்பு எடுத்துக்கும். கொஞ்ச நேரம் வரைக்கும் அப்படியே கிறுகிறுன்னே இருக்கும் அந்த எறும்பு கடிச்ச இடம் பூரா. அது கொஞ்சம் வேலை பார்த்து விட்டுடுச்சு. அதுக்கப்புறம் தட்டி விட்டுட்டு சரி கொஞ்சம் இதெல்லாம் களைச்சி விட்டோம்னா டக்குன்னு எட்ட ஓடிடும்ல, அதனால வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு மணி வந்து இப்போ ஒரு நாலரை அஞ்சு கிட்ட ஆக போகுது. அப்படியே நம்ம வயக்காடு பூரா வந்து பனி விழ ஆரம்பிச்சிச்சு. அஞ்சு மணிக்கே சூரிய பகவான் வந்து தெரிய மாட்டேங்கிறாரு, அப்படியே போய் மறைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் பனி விழுந்துடுது. இந்த பில்லை மட்டும் அரிச்சு குப்பையில போட்டுட்டு இந்த சின்ன சின்ன தூசு இலைலாம் கிடக்குல, அதை அப்படியே வயக்காட்டுல போட்டுட்டா தானா மக்கிடும். அந்த பக்கம்லாம் சுத்தி கூட்டி அள்ளுவோம் தான், இந்த பக்கம் மட்டும் கொஞ்சம் அடப்பா கடந்து போச்சு. அந்த ஒரு இடம் மட்டும் மம்டி இருக்கிற இடம் அதிகமா எறும்பு இருக்கு, அதனால அதை அப்படியே விட்டாச்சு. இவுத்துன்னா இம்மா பில்லு கிடக்குது. இதை நம்ம ஆடுவோம் மேயவே இல்லை. இந்த மாமரத்தை எது வரைக்கும் எட்டுதோ அது வரைக்கும் அந்த தாழை பூரா சாப்பிட்டுடுச்சு. அதை ஒரு நாள் என்ன பண்ண, பிடிச்சி சாணியெல்லாம் கரைச்சி விட்டதுக்கு அப்புறம் தான் இந்த பட்டெல்லாம் வந்து கொஞ்சம் அரிச்சு பல்ல போட்டு கரண்டி சாப்பிடாம இருக்குவேன். நம்ம ஆடு பண்றது பெரிய வேலை. டைம் ஆயிடுச்சு, மணி வந்து அஞ்சு கிட்ட ஆயிடுச்சா. அப்படியே சுத்தி பனி விழ ஆரம்பிச்சு இருட்டுற போல ஆகுது. பேசிட்டே இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு நினைக்கிறேன். அள்ளி போட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.
ம்.
வந்து வீடியோ எடுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா என் அண்ணன் பார்த்த அருமை புள்ளதான். லீவில் வந்துருக்குங்களா பசங்க, அதனால பசங்க தான் எடுக்கிறாங்க. எப்படி இருக்கோ தெரியல. ஓரளவுக்கு சுத்தம் பண்ணிட்டோம். பில்லெல்லாம் செத்தி அரிச்சு அண்ணக்குடையால அள்ளி கொண்டு குப்பை உள்ள போட்டாச்சு. இந்த பூச்செடி இலெல்லாம் கடந்துச்சுல சின்ன சின்னது, அதெல்லாம் அப்படியே கூட்டி என்ன பண்ணிட்டோம், நடவாய் காட்டில் விட்டுட்டோம். அது தண்ணி பாய பாய வைக்கிடுவோம். இந்த பாருங்க, இந்த இடத்த தான் அப்படியே முட்டலாக இருந்துடுச்சு எறும்பு. ஃபுல்லாக அப்படியே மம்முட்டியை போட்டதும் சரப்பரான கை காலெல்லாம் ஏறிடுச்சு. இப்போ கூட இருக்கும் பாருங்க, எங்கேயும் போகாது, அப்படியே இங்கே தான் இருக்குங்க. அது அப்புறம் இந்த சிவப்பு எறும்பு மட்டும் கடிச்சதுன்னா அந்த கடிச்ச இடத்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து அரிச்சிக்கிட்டே இருக்கும். இதோ இந்த இடத்த இருக்கு பாருங்க, முட்டுலாம் இருக்குது. நல்லா இந்த இடத்த கொஞ்சம் நிழலும் இருக்குதா, பக்கத்தில் தண்ணி கூலிங் இருக்குதா, பத்தாயிரத்துக்கு நம்ம வாசலில் வேற கோலம் போடுறோமா, நைட்டோட நைட்டாக ஈர்த்து கொண்டு வச்சுக்க மாட்டேங்குது. எல்லாம் மாவை போட்ட வேகத்துக்கு நல்லா கடிச்சு விட்டுச்சு. என்ன ரொம்ப நீட்டாக க்ளீன் பண்ணலனாலும் ஓரளவுக்கு இந்த புல்லை மட்டும் செத்தி இப்போதைக்கு கூட்டி விட்ருக்குறோம். இந்த இட்லி பூச்செடியெலாம் நம்ம ஆடு தான் ஆடு அந்த குரூப்பு தான் ஃபுல்லாக கீழே இந்த தழை பூரா சாப்பிட்டுச்சு. இது மேலே போய் தான் பூ வந்து மேலே போய் பூத்துருக்குது. இதுவும் முடிஞ்ச அளவுக்கு அந்த காலால் தாவி தாவி வளைச்சி வளைச்சி சாப்பிட்டுச்சு. இதுக்கு மேலே முடியல, அதனால செடி நிற்கிது. இல்லைன்னா இதையும் சாப்பிட்டு முடிச்சிருக்குங்க. நேற்று வந்து இந்த இடத்த ஃபுல்லாக பில்லுலாம் செத்தி முடிச்சு அரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். அதுக்குள்ளே இருட்டே போயிடுச்சு. அண்ணன் பையன் வந்து நான் ரொம்ப ஆசைப்பட்டிருந்தானா, அத்தை நான் வீடியோ எடுக்கிறேன், அது எப்படி இருந்தாலும் சரி நீங்கள் அந்த வீடியோவை போட்டே தான் ஆகணும் அப்படின்னு சொன்னான். அவனுமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறானா, அதனால வந்து சரி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல நானே சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன், இப்படி எடுப்பா அப்படி எடுப்பா ஃபோனை ஆட்டாத அப்படின்னு. நம்மளே கொஞ்சம் அத்து குத்தா கொஞ்சம் அவ்வளோவா அவ்வளோ கிளியரெல்லாம் நான் எடுக்க மாட்டேன் வீடியோ, ஏதோ எனக்கு தெரிஞ்சுதான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்புறம் ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு நிறையா சகோதர சகோதரிகள் கேட்டிருந்தாங்க, அக்கா கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு. நான் இன்னும் கோவிலுக்கு போகல, நாளைக்கு புதன்கிழமை தான் நாங்கள் கோவிலுக்கு போகிறோம். எப்படின்னு தெரியல, நியூ இயர்க்குள்ளே நாங்கள் வீட்டுக்கு வருவோமா இல்லை எப்படின்னு தெரியல. கூட்டம் கோவிலில் எவ்வளோ கூட்டம் இருக்குதோ அதை பொறுத்து தான் இருக்குது. நாங்கள் நம்ம கிங்ஃபிஷர் கத்துது பாருங்கள், பழைய வீடியோ ஷார்ட்ஸ்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும். இப்போ தான் இங்கே வந்து உக்காந்துட்டு கத்திட்டு ஓடுது. அதுக்கப்புறம் வந்து ரெகுலராக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி கொஞ்சம் பாசிட்டிவாக சப்போர்ட் பண்ணுற சகோதர சகோதரி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஏன் பாசிட்டிவ் பாசிட்டிவ்னு சொல்கிறேன்னா, நிறைய நெகட்டிவிட்டியெல்லாம் அனுபவிச்சாச்சு. இனிமேல் போகிறத கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஹாப்பினஸ்ஸாக எடுத்துக்குமே, என்ன வராமல் வராத பிரச்சனையே புதுசாக வந்துட போகுது, இருக்கிற வரைக்கும் லைஃப்பை வந்து கொஞ்சம் ஹாப்பியாக ஓட்ட பார்க்குமே. அப்புறம் இன்னொரு விஷயம், ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் வந்து என் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னால் தான் நான் பண்ணுவேன், அது வரைக்கும் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு. அது வந்து நான் ஏன் சொல்லலைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் பிடிச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களவே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்க. இருந்தாலும் சொல்ல வேண்டியது என் கடமை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு தங்கச்சியாக ஒரு அண்ணனாக நினச்சி வந்து உங்களுக்கு நல்ல கருத்துக்களை வந்து கமெண்டில் பதிவிடுங்க. இது இப்படி இருக்குமா, அது அப்படி இருக்குமா. ஆனால் குறை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சுட்டி காட்டுங்க. ஏன்னா அப்போ தான் அதை திருத்திக்க முடியும். அதை சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது. ஏன்னா கமெண்ட் பாக்ஸ் வந்து எல்லாரும் பார்ப்பாங்க. அதனால் கொஞ்சம் டீசெண்டாக டிசிப்ளினாக நம்ம சொன்னோம்னா புரிஞ்சுப்போம். வீடியோ பார்த்தா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.